கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனில வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தை, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனில வைக்கிறேன், அந்த கல் சபைக்கு மூலைக்கல்லாக மாற்றப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபைக்கு மூலைக்கல்லாக மாற்றப்பட்டார். சங்கீதக்காரன் இதை சொல்லும்போது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லி சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இயேசு விலையேற பெற்ற கல்லாக மாற்றப்பட்டார். அப்படி மாற்றப்படுவதற்கு முன்பாக ஒரு பரீட்சையின் ஊடாக போனதாக வேதவசனம் சுட்டி காட்டுகின்றது. இயேசு கிறிஸ்து ஒரு பரீட்சிக்கப்பட்ட கல்லாக முதலாவது தன்னை மாற்றிக்கொண்டார். அதற்கு பின்பு தன்னை விசுவாசிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒரு விலையேற பெற்ற கல்லாக மாற்றுவதற்கு அவர் சித்தம் கொண்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரீட்சிக்கப்பட்டதன் மூலம் அவர் விலையேற பெற்ற கல்லாக மாற்றப்பட்டார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. ஒரு பாறை பல விதங்களில் பரீட்சிக்கப்பட்டு அது உபயோகப்படுத்த முடியுமா முடியாதா என்று சோதிக்கப்பட்ட பின்பு அது தேறினால்தான் அதன் மதிப்பு அதிகரிக்கப்படுகிறது. அதுபோல கர்த்தராகிய இயேசுவும் பல விதங்களில் பிதாவினால் பரீட்சிக்கப்பட்டு ஒரு விலையேற பெற்ற கல்லாக மாற்றப்பட்டார். ஒருவேளை தேவ பிள்ளை இன்றைக்கு நாம எப்படிப்பட்டதான சோதனைகள்ல நம்ம அகப்பட்டு கொண்டிருக்கிறோம்? ஒரு தேவ பிள்ளை விலையேற பெற்ற கற்களாக மாற்றப்பட மூன்று விதங்களில் பரீட்சிக்கப்பட வேண்டும். முதலாவது, நம்மை நாமே பரீட்சித்து பார்ப்பது. ஒரு தேவனுடைய பிள்ளை விலையேற பெற்ற கல்லாக மாற்றப்பட வேண்டுமானால் முதலாவது அவன் தன்னைத்தானே பரீட்சித்து பார்க்க வேண்டும். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களா இருந்தால் அறியீர்கள் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது. இரண்டாவது, சாத்தானால் பரீட்சிக்கப்படுவது. வேதம் அவனை ஒரு சோதனைக்காரன் என்று சொல்லி மத்தேயு நான்காம் அதிகாரத்துல ஒன்று மூன்று வசனங்கள் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். கர்த்தர் சில வேளைகளில் இப்படிப்பட்டதான சோதனை நூல் நம்மையும் அனுப்புகிறார். காரணம், தேவன் கொடுத்த கிருபையை கொண்டு பிசாசு ஜெயிக்க வேண்டும் என்பது அவரின் விருப்பம். இயேசுவும் பிசாசை ஜெயித்தார். மூன்றாவது, தேவனால் சோதிக்கப்படுவது.
உன் இருதயத்தின் நிலவரம் என்ன, நீ எப்படிப்பட்ட நபர் என்பதை அறியும்படிக்கு கர்த்தர் உன்னை சோதிக்கிறார். அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த வனாந்தரத்திலே நடத்தவும் வந்தார் என்று சொல்லி உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. காரணம், உனக்கு ஒரு மகிமையான சிங்காசனமும் மகிமையான தேசமும் இனி வரும் உலகத்திலே உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பல விதங்களில் பரீட்சித்து பார்க்கப்பட்டு விலையேறப்பெற்ற கல்லாக மாற்றப்பட்டது போல நீங்களும் நானும் பல விதங்களில் பரீட்சித்து பார்க்கப்பட்டு ஒரு விலையேறப்பெற்ற கல்லாக மாற்றப்படுவோமானால் நிச்சயமாகவே அவருடைய ராஜ்யத்துல நமக்கென்று ஒரு பங்கு உண்டு. அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி யோபு இருபத்தி மூணு பத்துல நாம் பார்க்கிறோம். உங்களை நீங்கள் பரீட்சைக்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.